பசிக்காமல் யார் யாரெல்லாம் சாப்பிட்டுட்டு அவசர கதியில் வேலைக்கு ஓடிட்டு இருக்கிறீங்களோ கவனமாக பாருங்கள். உங்களுக்கு பாதிப்பு வராமல் மீள்றதுக்காக எங்களுடைய 13 வருட ஆராய்ச்சியில் கிடைத்த டிப்ஸுகளை நாங்கள் பயன்படுத்தி பலன் பெற்றதை உங்கள் முன்னாடி வைக்கிறோங்க. விருப்பம் இருக்கும் பட்சத்தில் நீங்களும் ஃபாலோ பண்ணி பலன் பெற்றுக்கொள்ளலாம். நல்லதுன்னு நினச்சிங்கன்னா 4 பேர்த்தோட பகிர்ந்துக்கு. இன்னும் பல டிப்ஸுகளை தொடர்ந்து வைக்கிறோம். அதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் சிம்பிளை போட்டு ஃபாலோ பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஆதரவளித்தாருங்க. இப்போ சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, சாப்பிட்ட உடனே பசிக்காமல், சரிங்களா, சுடு தண்ணியில் கொஞ்சம் தேன், குருமிளகு, கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கு, இந்துப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கங்க. வெது வெதுன்னு இருக்கிற மாதிரி. இது வந்து நீங்கள் எந்த இடத்துல பசிக்காமல் சாப்பிட்டாலும் அதை சாப்பிட்ட உடனே ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்குள்ளே இதை குடிச்சிட்டிங்க அப்படின்னா அஜீரண கோளாறு, இன்னும் பல்வேறு பாதிப்பு, இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ஃபுட் பாய்சனில் இருந்தாலும் பெரிய அளவு பாதிப்பு தராமல் உங்களை பாதுகாக்கும். நான் இப்படி தான் வேலை நிமித்தமாக வெளியே ஓடையில் பயன்படுத்தி பலன் பெற்றிருக்கிறேங்க. எங்கள் நட்பு வட்டாரத்தையும் பலன் பெற செய்திருக்கிறேன். இது விருப்பம் இருக்கும் பட்சத்தில் நீங்களும் பயன்படுத்தி பலன் பெற்றுங்க. இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து எங்களுடைய ஆராய்ச்சியில் கிடைத்ததை இப்போ நீங்கள் ஓடிக்கிட்டு இருக்கிற அறிவறி லைஃப்பில் உங்களுக்கு பாதிப்பு வராமல் இருக்கிறதுக்காக, பலன் பெறுவதற்காக ஒரு பொதுநல நோக்கோடு நாங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி வைத்து கொண்டு இருக்கிறோம். இதற்கு விருப்பமுள்ள அனைத்து மக்களும் ஆதரவு அளித்தாருங்க. நம்ம ஜெம்சியின் குடும்ப உறவினர்களில் வேறு உடல் உபாதைகள் ஏதாவது இருந்தாலும் இந்த மாதிரி டிப்ஸுகள் ஏதாவது தேவைப்பட்டாலும் வழக்கம் போல் நம்ம வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக நாங்கள் பரிந்துரைக்கிறோம். புதியவர்கள் தவறாமல் உங்களுக்காக நிறைய புது நிகழ்ச்சிகள் போட்டிருக்கிறோம். அதை முதல்ல பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் கேள்வி கேளுங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு புரிதல் ஏற்படும்.